அப்படின்னு தான் உட்காந்து. ஏ விழுது விழுது ஓடா விழுந்துட்டு.
தாத்தா எல்லாமே போச்சு.
எல்லாம்
Tirunelveli மாவட்டத்தில் வரலாறு காணாத மழை பெய்து பெரும் சேதங்களை ஏற்படுத்தி வருகிறது. நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இல்லாத பேய் மழை கொட்டி தீர்த்து நகரங்களை வெள்ளத்தில் மிதக்க விட்டுள்ளது. வீடுகளுக்குள் வெள்ளம் சூழ்ந்து கொண்டதால் மக்கள் இருக்க இடம் தேடி அகதிகளாக வேறிடம் போக வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கடைகள், தொழில் நிறுவனங்கள் உள்ளிட்டவைகளில் மழைநீர் புகுந்து பெரும் பொருட்சேதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மழை வெள்ளத்திற்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் இரண்டடுக்கு மாடி வீடு ஒன்று சீட்டுக்கட்டு போல சரிந்து விழும் காட்சி இணையத்தில் வெளியாகி பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வீடு மெல்ல மெல்ல சரிந்து விழும்போது எல்லாம் போச்சே என அந்த வீட்டு உரிமையாளர்களின் கதறல் சத்தத்தை பின்னணியில் கேட்க முடிகிறது. இதுவரை இல்லாத அளவுக்கு திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களை கனமழை கடுமையாக பாதித்துள்ளது.